அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். sivagangai மாவட்டம் இலுப்பக்குடியில் அமைய இருக்கக்கூடிய graphite தொழிற்சாலைக்கு சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்த வந்து மத்திய மாநில அரசு வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. அதை எதிர்த்து அங்க iluppakkudi மக்கள் வந்து கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக பல்வேறு போராட்டங்கள், அதாவது அஹ் கருப்பு கொடி வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி போராட்டம், பொங்கல் பொருளை புறக்கணித்து போராட்டம், கிராம சபை கூட்டத்துல வந்து தீர்மானம் நிறைவேற்றம், இப்படின்னு ஆஹ் ஒவ்வொரு நகர்வுல வந்து அந்த மக்கள் வந்து எடுத்துக்கிட்டே வந்தாங்க. இன்று இருபத்தி ஏழு அஹ் ஜனவரி அன்று ஆஹ் sivagangai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை வந்து முற்றுகையிடும் போராட்டம் மற்றும் மனு கொடுக்கும் போராட்டம் வந்து இன்று iluppakkudi மக்கள், அதே arasanur, kilathiri, thamarakki thamarakki மற்றும் குமாரப்பட்டி இப்படி இந்த ஊரை சேர்ந்த ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் சந்திக்க மனு கொடுக்க போயிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஆஹ் இது பண்ணிருக்காங்க. அதாவது பாருங்க, இந்த மக்களுடைய மிகப்பெரிய வாழ்வாதாரம் இந்த நம்ம வந்து ஆக்சுவலா வந்து மதுரை, நம்ம ராமநாதபுரம், sivagangai மாவட்ட மக்கள் வந்து பெரும்பாலும் விவசாயத்தை நம்பிதான் இருக்கிறாங்க விவசாயத்தை நம்பிதான் இருக்கிறாங்க. அது போக இங்க இருக்கக்கூடிய வீட்டுல ஒருத்தர் எப்படியாச்சும் வெளிநாடு இருக்காங்க. ஏற்கனவே விவசாயத்தால உங்களுக்கு தெரியும், விவசாயத்துல எந்த லாபமும் இல்லை, இருந்தாலும் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இந்த நிலங்களை சும்மா போட்டுருக்கோம்னு சொல்லி இடத்த குடத்தை அடகு வச்சு, அண்டா குண்டா அடகு வச்சு, தோட்ட தொங்கடான அடகு வச்சு அந்த மக்கள் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ சும்மா போடக்கூடாது அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய வேலைகளை இந்த அரசு தொடர்ந்து செய்யுது. ஐயா, நீங்க வாழ்வாதாரத்துக்கு ஏதாச்சும் ஒரு வழிவகை செய்யணும்னா கூட பரவாயில்ல, அந்த வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய வேலைகளை ஏன் அப்படி செய்யுங்க? தொடர்ந்து பரந்தூர்ல ரெண்டு வருஷத்துக்கு மேல மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி அந்த எட்டு வழி சாலைக்கு இப்படிதான் பிரச்சனை பண்ணீங்க, இப்படி மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்து டெல்டா மாவட்டங்கள் பூரா பாதிப்புக்கு உள்ளாக்குனீங்க. இப்ப நம்ம மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியில டங்ஸ்டன் கொண்டாந்தீங்க. மக்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்ததுக்கு அப்புறம் தான் அதை வந்து வாபஸ் வாங்கினீங்க. இப்ப திரும்ப இப்ப iluppakkudi கொண்டாந்துருக்கீங்க. என்னதாயா உங்க பிரச்சனை? அதாவது காந்தி அவர்கள் சொல்லுவாங்க, இந்தியாவினுடைய முதுகெலும்பு விவசாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த விவசாயம்னா முதுகெலும்புனா அந்த விவசாயிகள் தானே இன்னொரு முதுகெலும்பு, விவசாயமும் விவசாயிகள் தானே முதுகெலும்பு. அப்ப அந்த விவசாயிகள் இந்தியாவினுடைய முதுகெலும்பு உடைக்கிற வேலை ஏன் இந்த அரசாங்கங்கள் செய்யறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அது மாநில அரசு மத்திய அரசு ரெண்டுமே சரி. இதே தமிழ்நாட்டு விவசாயிகள் போய் ஆறு மாசம் டெல்லியில போராடினாங்க, எந்த அரசும் கண்டுக்கல. நம்ம இனிமே வந்து யார் வந்து இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்காண்டி குரல் கொடுக்குறாங்களோ, யாரு இந்த இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இயற்கை வளங்கள் சொல்லிட்டு விவசாயம் குறித்து யாரு பேசுறாங்களோ, தற்சார்பு வாழ்வு குறித்து யாரு பேசுறாங்களோ அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கிறோம்னா, ஆஹ் இந்த போராட்டம் வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க, மனு கொடுக்க போயிருக்காங்க. இது அடுத்த எப்படி எப்படிப்பட்ட பரிணாமத்தை போய் அடைய போகுது அப்படின்னு தெரியல. இருந்தாலும் இது தோல்வி அடையும் பட்சத்தில் இன்னும் நாம் எப்படி டங்ஸ்டன் எதிர்ப்பு அந்த மக்கள் ஒன்று சேர்ந்த மாதிரி இதற்கும் மிகப்பெரிய இன்னும், அதாவது அரசாங்கம் வந்து பயப்படணுங்க. சொல்லுவாங்களா, இப்ப ஜல்லிக்கட்டுக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு நடந்த போராட்டத்துக்கு முன்னாடி பல போராட்டம் நடந்துச்சு. ஆனாலும் மிகப்பெரிய பிரம்மாண்டமா நடந்தனாலதான் அது வந்து அரசாங்கம் பயந்து, ஆகா இதுக்கு மேல விட்டோம்னா வேற வழி, இது வேற மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லி பின்வாங்கினாங்க. அதே மாதிரிதான் அவங்க அரசாங்கம் பார்ப்பாங்க, எவ்வளவு பேர் மக்கள் வராங்க, ஒரு மூவாயிரம் பேர் தானே, சரி ஒரு பாத்துக்குறோம், ஒரு ஐயாயிரம் பேர் தானே பாத்துக்கிறோம். அப்ப அந்த மூவாயிரம்ன்றது முப்பதாயிரமா மாறணும், ஐயாயிரம்ன்றது ஐம்பதாயிரமா மாறினாதான் அரசுக்கு ஒரு அச்சம் வரும். கரெக்டா இது தேர்தல் டைம் வேற, நம்ம தேர்தல் டயத்தை இதை கண்டிப்பா நம்ம பயன்படுத்தி ஆகணும், சரிங்களா? இது வந்து இது வந்து நம்ம இதை பார்க்கக்கூடிய காணொலி பார்க்கக்கூடிய எல்லாரும் வந்து இது வந்து இலுப்பக்குடியில பிரச்சனை, பரந்தூர்ல பிரச்சனை, இங்க அரிட்டாபட்டியில பிரச்சனை அப்படின்னு பார்க்காதீங்க. நாளைக்கு நம்ம ஊருக்கும் வரும், சரிங்களா? இப்ப எங்க ஊர் வெளிநாட்டிலே வந்து ஏற்கனவே வந்து சிப்காட் அமைக்கிறதுக்கான இடங்கள்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வெள்ளமலைன்றது வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதி, இயற்கை வளங்கள் நிறைந்த பகுதி, பல்லுயிர் பெருக்க பகுதி. அங்கேயே கொண்டாந்தாங்க. இப்ப நம்ம அர்த்தாப்பட்டிலே அப்படிங்க, அர்த்தாப்பட்டை வந்து வாபஸ் வாங்குறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அங்க இருந்து அந்த அவங்களை காப்பாத்துனது என்ன தெரியுமா? மக்களுடைய போராட்டம் ஒரு பங்கா இருந்தாலும் அங்க இருந்த அந்த இயற்கை சூழல், அந்த பல்லுயிர் பெருக்க, அந்த மலைகள், அந்த இயற்கை வளங்கள், அந்த வரலாற்று சின்னங்கள், அது இருந்தனாலதான் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நம்ம இது பண்ண முடிஞ்சுச்சு. இந்த இலுப்பக்குடின்றது வெள்ளலூர் நாடு, எங்க ஊர்ல இருந்து பத்து கிலோமீட்டர் கூட இல்ல. sivagangai அங்க thamarakki எங்க ஊர் பக்கம் தான் இருக்கு. அதுதான் இது வந்து நம்மளே நாளைக்கு இப்ப ஏற்கனவே வந்து நம்ம மேலூர் பக்கத்துல கொட்டம் கொட்டாம்பட்டி மக்கள் ஏற்கனவே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதே வந்து இந்த மாதிரி இயற்கை வளங்கள் அழிக்கக்கூடிய சிப்காட் வருது, எங்களுக்கு வேணாம் அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன், இல்ல மக்கள் கேட்கிற விஷயங்களை எதுவுமே செய்ய மாட்டேன். எங்களுக்கு ரோடு சரி இல்லாம இருக்கு, எங்களுக்கு பஸ் வசதி இல்லாம இருக்கு, தண்ணீர் வசதி இல்லாம இருக்கு, இந்த மாதிரி மக்கள் எவ்வளவு விஷயங்களை கேட்டு போராட்டம் பண்றாங்க. அதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் எதுவுமே செய்ய மாட்டேது. ஆனா கேட்காத விஷயங்களை வந்து இப்ப இந்த மக்கள் வந்து என்னைக்காச்சும் உங்களை வந்து மனு கொடுத்தாளா, ஐயா எங்க ஊர்ல எங்க பிள்ளை குட்டி எல்லாம் சோத்துக்கு வழி இல்லாம கிடக்குங்க, நீங்க ஏதாச்சும் ஒரு கம்பெனியை கொண்டு வாங்க ஐயா, அப்பதான் எங்க பிள்ளை எல்லாம் வயிறு நிறைய, நாங்க ஏதோ சோத்துக்கு கஞ்சி அப்படின்னு சொன்னாலும் அவங்க ஏதோ குழப்பம் ஓட்டுறாங்க இல்ல. இது என்ன வேலை, தேவையில்லாத வேலைகளை இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் சொன்னீங்கன்னா, இந்த அரசாங்கம்ன்றது வந்து எப்படின்னா தனியார் முதலாளிகளுக்கு இந்த தேர்தல் பணம் வாங்கிக்கிட்டு, அதே நிறைய கம்பெனி கொடுக்குறாங்கல்ல, தேர்தல் நிதி பத்திரம் மூலம் பணம் கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கிட்டு அவங்க சொல்ற இடத்துல கையில் போட்டு கமிஷன் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி திட்டங்களை ஏற்கனவே இந்த மக்கள் இந்தோ திபெத் எல்லை அந்த இடத்துக்கு வந்து ஒரு நிலத்தை கையகப்படுத்திருக்காங்க, அதுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் சிப்காட் அவங்களுக்கு இடத்த கையகப்படுத்திருக்காங்க, அதை கொடுத்துருக்காங்க. இப்ப இதை ஏன் எதுக்குறாங்கன்னா, இதுல பல பல கம்மாய், நாலஞ்சு கம்மாயுடைய நீர் ஆதாரம் ஆதாரம் இருக்கு, மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்கு, பல இது இதன் மூலம் வந்து அங்க இருக்கக்கூடிய பல பல கோவில்கள் இருக்கு, ஒரு வழிபடக்கூடிய வழிபட்ட வழிபாட்டு தலங்கள் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க அழிக்கக்கூடிய வேலையில ஏன் செய்யறீங்க? கண்டிப்பா இதற்கு ஆதரவாக அனைத்து மக்களும் குரல் கொடுக்க வேண்டும். இணையதளங்களை நீங்க எல்லாரும் I support, we support for iluppakkudi அப்படின்னு கொடுங்க, we support for farmer அப்படின்னு அந்த ஹேஷ்டாக் போடுங்க. கண்டிப்பா நம்ம பேசக்கூடிய கருத்துக்கள் இணையதளம் முழுக்க அரசாங்கத்துக்கு போய் சென்றடையும். கண்டிப்பா இது தேர்தல் டைம், இந்த தேர்தல் இடத்துல நம்ம இந்த நிறை இந்த கோரிக்கை நிறைவேற்றிட்டு தான் இல்லையா விட்டோம் வச்சுக்கோங்களேன், அடுத்து நம்ம போய் என்னதான் முக்கினாலும் ஒன்றும் ஏற முடியாது. அதனால புரிஞ்சுக்கோங்க. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆஹ் உங்களோட கருத்துக்களையும் பகிருங்க. என்னோட கீழே என்னோட ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன், அதையும் ஃபாலோ பண்ணுங்க. ஒன்றாவோம் வென்றாவோம். நன்றி.